சைவ உணவு பிரியர்களின் முக்கிய உணவாகவும் சிறுவர் முதல் முதியவர் வரை பாரபட்சமின்றி அருந்தக்கூடியதுமான ஒரு நிறை உணவுதான் இந்த பால். மனிதர்களை பொறுத்தவரையில் தாய்ப்பால், ஆவின் பால், எருமைப்பால், வெள்ளாட்டுப்பால், ஒட்டகப்பால், குதிரைப்பால் மற்றும் கழுதை பால்களை வெவ்வேறு காரணங்களுக்காக அருந்துகின்றனர். இன்று கொழுப்பு நீக்கப்பட்ட பால், அதாவது ஸ்கிம் milk அருந்தும் பழக்கமும் உண்டாகி இருக்கிறது. இவற்றுள் தாய்ப்பாலில் கேசின் என்கின்ற புரதச்சத்து குறைவாக இருக்கிறது. இருந்தாலும் தாய்ப்பாலே பிறந்த குழந்தைகளின் ஆரோக்கியத்திற்கு உதவுகிறது. ஆனால் இந்த கேசின் புரதம் பசுப்பாலில் அதிகமாக காணப்படுகிறது. எருமை பாலில் கொழுப்பு சத்து அதிகமாக இருப்பதோடு ஸ்கிம் milk கொழுப்பு நீக்கப்பட்ட பாலில் புரதச்சத்து அதிகமாக இருக்கிறது. முன்னைய காலத்தில் பாலினை அருந்துவது சிறப்பு என சொன்னவர்கள் இன்றைய காலத்தில் ஸ்கிம் milk அருந்துவது சிறப்பு என்று சொல்கிறார்கள். காரணம் என்னவென்றால் இன்றைய காலத்தில் ஆடி ஓடி உடல் வருத்தி செய்யும் தொழில் குறைந்திருப்பதனால் ஸ்கிம் milk அருந்துவது நல்லது என நிபுணர்கள் அறிவுறுத்துகிறார்கள். இப்படி பல்வேறுபட்ட குணநலத்தோடு பாலில் பல்வேறு வகைகள் காணப்பட்ட பொழுதிலும் பால் என்றதுமே எங்களுக்கு சட்டென்று ஞாபகம் வருவது பசுவின் பாலாகும். ஆனால் மேலே குறிப்பிட்டது போல எருமை, ஆடு, ஒட்டகம் போன்றவற்றின் பால்களும் வெவ்வேறு பிரதேசங்களின் உணவு பழக்க வழக்கத்தில் காணப்படுகின்றன. நாடு தழுவிய ரீதியில் பெரும்பாலானவர்கள் நுகரும் பசுப்பாலில் உள்ள சத்துக்களை விரிவாக பார்க்க போகிறோம். பசுப்பாலில் பி வகை உயிர்ச்சத்துக்கள் அதிகமாக காணப்படுகின்றன. அதிலும் பி டுவெல் அதிகம் அதிகமாகவே இருக்கிறது. இந்த பி டுவெல் ஆனது எமது நரம்பு கலன்களை மற்றும் குருதி கலன்களின் ஆரோக்கியத்திற்கு அவசியமானதொன்றாகும். இருநூறு மில்லி லிட்டர் பாலில் இருந்து ஒன்று தசம் ஒன்பது மைக்ரோகிராம் பி டுவெல் கிடைக்கிறதா. பொதுவாக பதிமூன்று வயதுக்குட்பட்ட குழந்தைகள், சிறுவர்களுக்கு ஒரு நாளைக்கு தேவைப்படும் பி டுவெல் அளவானது பூஜ்ஜியம் தசம் நான்கு தொடக்கம் ஒன்று தசம் எட்டு மைக்ரோகிராம். வயது வந்தோருக்கு ரெண்டு தசம் நான்கு மைக்ரோகிராம். கர்ப்பிணி தாய்மாருக்கு, பாலூட்டும் தாய்மாருக்கு ரெண்டு தசம் எட்டு மைக்ரோகிராம் தேவைப்படுகிறது. ஆகவே ஒரு நாள் சரியாக உணவை உண்ணாதவர்கள் கூட இருநூறு மில்லி லிட்டர் பால் அருந்தினால் பி டுவெல்லை தாராளமாக பெற்றுக்கொள்ளலாம். அதே போல் சாதாரணமான ஒருவருக்கு ஒரு நாளைக்கு தேவையான சத்துக்களின் அளவுகளில் புரதம் பதினாறு வீதமும், மாப்பொருள் ஐந்து வீதமும், கொழுப்பு பத்து வீதமும், நிரம்பிய கொழுப்பானது இருபத்தைந்து வீதமும், கொலஸ்ட்ரால் பன்னிரண்டு வீதமும், கால்சியம் இருபத்தி மூன்று வீதமும், சோடியம் ஐந்து வீதமும், உயிர்ச்சத்து ஏ மூன்று தசம் இரண்டு வீதமுமாக இருக்க வேண்டுமா. இவை அனைத்தும் இருநூற்றி நாற்பது மில்லி லிட்டர் பாலில் இருந்தே கிடைத்து விடுகிறதா. இப்படி அனைத்து சத்துக்களையும் நிறைந்த பாலானது பழுதுபடாமல் மக்கள் பாவனைக்கு வருவது முக்கியமானதொன்றாகும்.
இதை பசுவிடமிருந்து கறப்பதிலிருந்து கவனத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டியதொன்றாக காணப்படுகிறது. அதனை கறவை யுத்தி என பசு வளர்ப்பவர்கள் கூறுகிறார்கள். காரணம், அசுத்தமான சூழ்நிலையில் பால் உற்பத்தி செய்தால் பாலின் மூலம் காசநோய், தொண்டை அடைப்பான், டிப்ட்ரியா, டைபாய்டு, வயிற்றுப்போக்கு முதலிய நோய்கள் பரவக்கூடிய ஆபத்து காணப்படுகிறதா. அதே நேரம் பாலில் சேரும் கிருமிகள் பன்மடங்கு பெருகி அது பாலின் தரத்தை கெடுத்துவிடும் என்பதாலும் பாலை கறப்பதும் அதனை சேகரிப்பதும் மிகவும் முக்கியமான விடயமாக காணப்படுகிறது. பாலை வெளியே வெதுவெதுப்பாக எங்களுடைய இயற்கையான சுற்றுப்புற சூழலில் நீண்ட நேரம் வைத்திருக்க முடியாது. காரணம், கிருமிகள் வெகுவாக வளர்ந்து பால் கெட்டுவிடக்கூடும். எனவேதான் கறவை மாடுகளை வைத்திருப்பவர்கள் இது சம்பந்தமான அறிவோடு சுத்தமாக பால் உற்பத்தி செய்து அதனை முறையாக விற்பனை செய்கிறார்கள். இதனால் தான் பால் கறத்தலில் அதிக கவனத்தை செலுத்த வேண்டும் என்று சொல்கிறார்கள். இதற்கு முதிர்ந்த நல்ல அனுபவமும் திறமையும் தேவைப்படுகிறது. பால் கறக்கும் போது கவனமாகவும் அமைதியாகவும் விரைவாகவும் அதே சமயம் பாலை முழுமையாகவும் கறக்க வேண்டிய அவசியம் காணப்படுகிறது. பால் கறப்பவர் தனது கையை சுத்தமாக கழுவ வேண்டும் மற்றும் மாட்டின் மடியை சுத்தமாக துடைக்க வேண்டும். காம்பிலிருந்து வரும் முதல் பீச்சில் திரி மற்றும் சீல் இருக்குமானால் அவற்றை அகற்றிவிட வேண்டும். ஒரு கையின் விரல்களால் காம்பினை பிடித்து உள்ளங்கையில் அழுத்துவதால் பால் கறக்க முடியும். இம்முறையில் காம்பின் எல்லா பாகங்களிலும் ஒரே அளவான அழுத்தம் கிடைக்கும். பெரிய காம்புகள் உள்ள பசுக்களையும் எருமைகளையும் இம்முறையில் தான் கையாண்டு பால் கறப்பார்கள். அத்தோடு சுத்தமான பாத்திரங்களை உபயோகிக்க வேண்டும். அதாவது பால் சேகரிக்கும் பாத்திரங்களை தண்ணீரிலோ அல்லது சுடு தண்ணீரிலோ சுத்தம் செய்த பின் சூரிய ஒளியில் நன்கு காயவிட வேண்டும். அதை விடுத்து சுத்தப்படுத்த சோப்புகளையோ ஈரத்தை போக்க சுத்தமான துணிகளையோ பயன்படுத்தக்கூடாது. ஏனென்றால் இவை பாலில் ஒவ்வாத வாசனையை ஏற்படுத்திவிடும். பால் கறப்பதற்கும் சேகரிப்பதற்கும் அதற்கென தயாரிக்கப்பட்ட பாத்திரங்களை உபயோகிப்பதே சிறந்தது. மேலும் மாடுகளை அடிக்கடி நன்கு தேய்த்து கழுவி சுத்தமாக வைத்திருக்க வேண்டும். மடியின் மீதும் பக்கத்தில் உள்ள இடங்களிலும் நீண்ட உரோமம் காணப்பட்டால் அவற்றை கத்தரித்து நீக்கி விடுவது சிறப்பு. பாலினை கறப்பதற்கு முன் மடி, பக்கத்தொடை ஆகிய பாகங்களை பொட்டாசியம் பெர்மங்கனைட் கலந்த நீரினால் கழுவி சுத்தமான துணியால் துடைக்க வேண்டும். முக்கியமாக மாடுகள் வளரும் கொட்டகையை கிருமி நாசினி தெளித்து சுத்தமாக வைத்திருக்க வேண்டும். குறிப்பாக பாலில் உள்ள சத்துக்களானவை உடலினால் உடனடியாக பயன்படுத்திக் கொள்ள முடியும் என சித்த மருத்துவம் கூறுகிறது. இதனால் தான் உடல் நலிவுற்ற நிலையில் இருப்பவர்களுக்கு பால் சிறந்த ஒரு ஆகாரமாக பயன்படுத்தப்படுகிறது. பசும்பால் தொடர்பில் சித்த மருத்துவ நூல்களில் பசுக்களின் நிறத்தை அடிப்படையாக கொண்டு அவை தருகின்ற பாலின் குணங்களும் மாறுபடும் என குறிப்பிடப்பட்டுள்ளது. வெள்ளை நிற பசுவின் பால் அனைவரும் அருந்தலாம் என்றும் ஒவ்வாமைகளை ஏற்படுத்தாது என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. கபில நிற பசுவின் பால் அஜீரணத்தை ஏற்படுத்தும் என்றும் சொல்லப்படுகிறது.
ஆனால் தற்கால விஞ்ஞான ரீதியான ஆய்வில் இதுபோன்ற விரிவான விளக்கங்கள் எதுவும் இதுவரை கிடைக்கவில்லை. வெறுமனே பாலானது அனைத்து வகையான சத்துக்களையும் கொண்ட நிறையுணவு என்றும் இதில் காணப்படும் புரதம் வளரும் குழந்தைகள் மற்றும் சிறுவர்களுக்கு சிறந்தது என்று மட்டுமே சொல்லியிருக்கிறார்கள். இவை தவிர சித்த மருத்துவத்தில் சுவைகளின் அடிப்படையில் எந்தெந்த சுவைகளை பாலுடன் கலந்து அருந்தலாம், அருந்தக்கூடாது என விளக்கமாக வகைப்படுத்தியிருக்கிறார்கள். அதாவது அறுசுவைகளில் புளிப்பு, துவர்ப்பு, கைப்பு சுவைகளை பாலுடன் சேர்க்க கூடாது என்றும் கார்ப்பு, இனிப்பு சுவைகளை பாலுடன் சேர்த்து கொள்ளலாம் என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. இத்துடன் சாதாரணமாக பாலினை பயன்படுத்துவது தொடர்பில் சித்த மருத்துவத்தில் நோயில்லா நெறியானது பால் சுருக்கி நெய்யுருக்கி மோர் பெருக்கி உண்ண வேண்டும் என்று குறிப்பிடப்படுகிறது. இங்கு பால் சுருக்கி எனும் போது பாலினை அடுப்பினில் குறைந்த நெருப்பில் சூடாக்கும் போது பாலின் மேல் ஆடை படரும். இவ்வாறு படரும் பால் ஆடையினை அகற்றி குடிக்கும் போது பாலில் உள்ள கொழுப்பானது குறைவடைகிறது. இதனால் பால் கொழுப்புகளினால் ஏற்படும் உபாதைகள் குறைவடைகிறது. பாலில் நிரம்பிய கொழுப்பமிலங்கள் மற்றும் கொலஸ்ட்ரால் குறிப்பிட்ட அளவு காணப்படுகிறது. அதனால் அதிக உடற்பருமன் கொண்டவர்கள், உடல் வலு பிரயோகமற்ற தொழில் செய்பவர்கள், வயதானவர்கள், கொலஸ்ட்ரால், நீரிழிவு, இதய நோய் உடையவர்கள் பாலினை குறைப்பது நல்லது அல்லது கொழுப்பு நீக்கப்பட்ட பாலினை பயன்படுத்துவது சிறந்தது. அப்படியும் மோர் பாலின் மற்றொரு பரிமாணமாகும். இப்படி பாலில் வெவ்வேறு பரிமாணங்கள் காணப்படுகின்றன. தயிர், மோர், நெய், வெண்ணெய் என அவற்றை அடுக்கிக் கொண்டே போகலாம். இத்துடன் சீம்பாலை பற்றியும் பேசியாக வேண்டும். கன்று பிறந்த உடனேயே கிடைக்கும் முதற்பால் சுவையானதாக இருந்தாலும் தாயிடமிருந்து சேய்க்கு கிடைக்கும் பால் போல் பசுவிடமிருந்து கன்றுக்கு சீம்பால் கிடைக்கிறது. அதை கன்றுக்கே வழங்குவதுதான் சிறப்பு. இதில் தயிரில் உடலுக்கு நன்மையை தரும் நன் நுண்ணுயிர்களான பாக்டீரியாக்கள், மதுவம் என்பன காணப்படுகின்றன. இவை வயிற்றுப்போக்கு, வயிற்று வலி, வயிறு ஊதுதல், சமிபாடின்மை, மலக்கட்டு போன்ற உணவு கால்வாய் உபாதைகளை நீக்கி சமிபாட்டை சீராக நடக்க உதவுகின்றது. இளந்தயிர், முதுதயிர் என்ற இரண்டு வகையில் தயிர் பாவனையில் இருக்கிறது. இரவு உரையிட்டு அடுத்த நாள் காலையில் பெற்றுக்கொள்ளும் தயிர் இளந்தயிர் என்றும், அடுத்த நாள் காலையில் இல்லாமல் இன்னும் நேரம் கொடுத்து எடுக்கப்படும் தயிர் முதுதயிர் என்றும் அழைக்கப்படும். இளந்தயிர் சிறுநீர் பாதையில் குத்தல், எரிவு, வலி என்பனவற்றுடன் சொட்டு சொட்டாக வெளியேறும் சிறுநீர் போக்கு என்பனவற்றை போக்குவதுடன் களைப்பு, தாகம் என்பனவற்றையும் போக்குமா. முதுதயிர் இனிப்பு சுவையின் குணங்கள் மேம்பட்டு உடலுக்கு பலத்தை தருவதோடு கைகால் மரத்து போதலை நீக்கி உள்ளத்தில் மகிழ்ச்சியை உண்டாக்குமா. இருந்தாலும் தயிர் குளிர்ச்சி தன்மையை கொண்டதால் இரவு உணவில் சேர்த்துக் கொள்ளக் கூடாது. அதே நேரம் வாத நோய் இருப்பவர்கள் தயிரை தவிர்ப்பது நல்லது. இந்த தயிரினை மக்கினால் கடைந்து பெறப்படுவது மோர். இந்த மோர் வெண்ணெய் எடுத்த மோராக, வெண்ணெய் எடுக்காத மோராக பயன்பாட்டில் இருக்கிறது. அதிகமாக வழக்கத்தில் வெண்ணெய் எடுத்த மோரே பயன்பாட்டில் இருப்பதாக ஆய்வுகள் சொல்கின்றன. வெண்ணெய் நீக்கப்பட்ட மோர் குடித்தால் உணவு நன்றாக சமிபாடடைந்து மலத்தினை நன்றாக போகச் செய்யுமா, தொடர்ச்சியாக நல்ல பசியையும் உண்டாக்கும் என்று சொல்லப்படுகிறது. அதே நேரம் வெண்ணெய் நீக்கப்படாத மோரினால் தலையில் ஏற்படும் நோய்கள், கண்ணோய், ஒவ்வாமைகள், நீரிழிவு, உடற்சூடு, மலச்சிக்கல், பித்த அதிகரிப்பினால் ஏற்படும் நீர்க்கடுப்பு என்பனவும் குறையும் என்று சொல்லப்பட்டிருக்கின்றது. சாதாரணமாக பால், மோர் என்பனவற்றுக்கிடையிலான மாப்போசனை கூறுகளில் புரதச்சத்தும் மாப்பொருளிலும் மாற்றம் இருக்காது. ஆனால் இவ்விரண்டிலும் கிடைக்கும் கலோரியிலும் கொழுப்பின் அளவிலும் அதிகமான மாற்றம் காணும். அடுத்து நெய். ஒரு நாளைக்கு மனித உடலில் பதிமூன்று கிராம் நிரம்பிய கொழுப்பு தேவைப்படுகிறது. அதனை இலகுவாக நெய்யிலிருந்து பெற்றுக் கொள்ளலாமா? ஏனெனில் ஒரு மேசைக்கரண்டி நெய்யில் ஒன்பது கிராம் நிரம்பிய கொழுப்பு காணப்படுகிறது. சிலர் நெய் வெண்ணெய் என்று குழப்பிக் கொள்வார்கள். உண்மையில் வெண்ணெய், நெய் என்பனவற்றில் சத்து பருமானங்களில் அதிக மாற்றங்கள் காணப்படுவதில்லை. வெண்ணெயினை நன்றாக உருக்கி நெய்யாக வைத்திருக்கும் போது நீண்ட காலம் வைத்திருக்கலாம் என்பதே உண்மையான விவரம். அத்துடன் வெண்ணெயில் உள்ள நீர் இல்லாதாக்கப்பட்ட நெய்யானது பசியை தூண்டக்கூடிய உணவாக மாற்றமடைகிறது. ஆனால் நெய்யில் நிரம்பிய கொழுப்பமிலங்கள் அதிகம் இருப்பதால் அவை இலகுவாக சமிபடையாமல் தோலுக்கு கீழ் சேமிக்கப்படுகிறது. இந்த செயற்பாட்டில் கெட்ட கொழுப்புகளானது உடலில் அதிகம் உற்பத்தியாகின்றது. எனவே அளவோடு நெய்யை உண்பதே ஆரோக்கியமான வாழ்வுக்கு வழி சமைக்கும். இப்படி சாதக பாதக விளைவுகளை உடல் வாகை பொறுத்து கொடுக்கும் பாலினால் பல நாடுகள் வல்லரசாகி இருக்கின்றன. பாலில் இருந்து பல்வேறுபட்ட உணவுப் பொருட்கள் வெவ்வேறு சுவையூட்டிகள் சேர்க்கப்பட்டு தயாரிக்கப்படுகின்றன. சுவையூட்டப்பட்ட பால், பால்கோவா, இனிப்பு தயிர், லஸ்ஸி, பன்னீர், பாலாடை, ஐஸ்கிரீம், குல்ஃபி, குலாப்ஜாம், பால்மா, yogurt, ஒயிட் சோஸ் என பட்டியல் நீண்டு கொண்டே போகிறது. இவற்றை முடிந்தவரை இவ்வாறு வகைப்படுத்தலாம் என நினைக்கிறேன். அதிக கொழுப்புள்ள பால் பொருட்கள், நெய், பாலில் செய்யப்பட்ட கிரீம் போன்றவற்றை இதற்குள் எடுக்கலாம். அதிக புரதச்சத்துள்ள பால் பொருட்களாக சீஸ், பன்னீர் போன்றவற்றை எடுக்கலாம். குளிர்ந்த உறைந்த பால் பொருட்களாக பால் ஐஸ், குல்ஃபி, milk ஷேக் போன்றவற்றை குறிப்பிடலாம். பாலினால் செய்யப்படும் இனிப்பு பொருட்களாக பால்கோவா, ரசகுல்லா, ரசமலாய், குலாப்ஜாம் போன்றவற்றை குறிப்பிடலாம். உரைமோர் ஊற்றி தயாரிக்கப்படும் பொருட்களாக தயிர், மோர், லஸ்ஸி, yogurt போன்றவற்றை குறிப்பிடலாம். இந்த வகை தயாரிப்புகளுக்கு பெரிய அளவான முதலீடுகள் தேவைப்படாதா? சிறிய அளவிலான முதலீடுகள் மற்றும் இயந்திரங்களே போதுமானதாக இருக்கும் என இத்துறையில் வளர்ந்து வரக்கூடிய பலர் குறிப்பிடுகின்றனர். பல்வேறுபட்ட தொழில் முயற்சிக்கும் வளர்ச்சிக்கும் பால் என்கின்ற மூலப்பொருள் மட்டுமே போதுமானதாக இருக்கிறது. உதாரணமாக உலக நாடுகளில் பாலினால் அதிக உற்பத்திகளை மேற்கொள்ளும் நாடாக இந்தியா இருந்து வருகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டின் ஆய்வின்படி ஒரு நாளைக்கு சுமார் நூற்றி இருபத்தி ஆறு மில்லியன் லிட்டர் உற்பத்தி இந்தியாவில் நடைபெறுகிறதா. அது சாத்தியப்படுவதற்கு காரணம், இப்போது வரை இந்தியாவில் ஒன்பது கோடி குடும்பங்கள் நேரடியாக பால் பண்ணையுடன் தொடர்பு பட்டிருக்கிறார்களாம். இது இந்திய மக்களின் வாழ்வாதாரத்திற்கு ஆதாரமாகவும் கிராமப்புற பொருளாதாரத்தை வலுப்படுத்துவதாகவும் ஊட்டச்சத்து சவால்களை எதிர்கொள்வதற்கும் பெண்களுக்கு அதிகாரம் அளிக்கவும் உதவுவதாக சர்வதேச செய்திகளில் முன்பெல்லாம் செய்தி வெளியிடப்பட்டிருக்கிறது. உலகளாவிய ரீதியில் இந்தியா இருநூற்றி எட்டு மில்லியன் டன் ஆண்டுக்கும் படிப்படியாக U S, Pakistan, China, Brazil, Germany, Russia, France, Turkey, New Zealand என குறைவடைந்து நியூசிலாந்து இருபத்தொரு மில்லியன் டன் வரைக்கும் பால் உற்பத்தியை செய்கின்றனர். இதில் இன்னும் ஒரு ஆச்சரியம் என்னவென்றால், இவ்வாறு டன் கணக்கில் ஒவ்வொரு நாடுகளும் உற்பத்தி செய்யும் பாலில் ஏழு சதவீதமான பால் மற்றும் பால் உற்பத்திகளே சர்வதேச சந்தைக்கு வருகின்றனவா. காரணம் என்னவென்றால், பால் மற்றும் பாலின் உற்பத்தி பொருட்கள் உள்நாட்டு சந்தையில் அதிக கிராக்கி இருப்பதனாலும் மக்களால் விரும்பி நுகரப்படுவதனாலும் அவை தவிர்த்த ஏனைய பால் மற்றும் பால் உற்பத்திகளை சர்வதேச சந்தைக்கு கொண்டு வரப்படுகின்றன. ஆனால் மக்கள் தொகை குறைவான நாடுகளான நியூசிலாந்து, ஆஸ்திரேலியா, ஐரோப்பிய குழுமம் போன்ற நாடுகளில் இருந்து பால் மற்றும் பால்மா போன்றவை சர்வதேச சந்தைக்கு அந்த ஏழு விகிதத்தில் அதிகூடிய விகிதமாக விற்பனைக்கு வருகின்றன. ஆனா எவ்வளவுக்கு எவ்வளவு பால் உற்பத்தியில் வருமானம் வருகிறதோ அவ்வளவுக்கு அவ்வளவு மாட்டை பராமரித்து பாலை சேகரித்து அதை சந்தைப்படுத்துவதில் சிக்கலும் இருக்கிறது. இதில் இருக்கக்கூடிய மிக பெரும் சவாலாக பார்க்கப்படுவது மாடுகள் சம்பந்தமான நோய்கள். இது வியாபாரத்துக்கு பெரும் அச்சுறுத்தலாக இருக்கின்றது. இப்படி எல்லா வகையிலும் சர்வதேச தரத்தில் தன்னை உயர்த்தி கொண்டிருக்கும் பாலை பற்றி அக்ரிகல்ச்சர் பாடத்தில் கற்பிக்கப்படுகிறது. இந்த கற்றலோடு வியாபார யுத்திகளையும் வியாபார முறைகளையும் மாணவர்களுக்கு சொல்லிக் கொடுத்தால் பிற்காலத்தில் அவர்கள் ஒரு முதலாளித்துவமான வாழ்க்கையை வாழ்வதற்கு அது உதவியாக இருக்கும் என நினைக்கிறோம். காரணம், சர்வதேச அளவில் கால்நடை பொருட்களின் உற்பத்தி, பதப்படுத்துதல், ஏற்றுமதி போன்ற துறைகளில் வாய்ப்புகள் கொட்டி கிடக்கின்றன. முடிந்தவரை நாம் முதலாளித்துவ மார்க்கத்திற்கான முயற்சிகளை செய்வதோடு அடுத்த சந்ததிகளுக்கும் அது தொடர்பான வழியை கடத்துவது கட்டாயமாகின்றது. முயல்வோம், முன்னேறுவோம்.